வணக்கம், இது Aransei, நான் Deva baskar. பாஜக ஒரு வெல்ல முடியாத கட்சி, narendra modi ஒரு வெல்ல முடியாத தலைவர். அவர் எல்லாரும் ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, லார்ஜர் தென் லைஃப் இமேஜ். அவங்க நினைக்கிறது எல்லாமே மக்களுடைய நலனுக்காக தான். நம்மளாம் அவங்கள கேள்வியை கேட்க முடியாது. கேள்விகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நபர்கள் அந்த கட்சியும் பிரதமர் நரேந்திர மோடியும். அவங்க என்ன செஞ்சாலும் அது மக்கள் நலனுக்காக தான் இருக்கும். அதை எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் அவன் அர்பன் நக்சல், அவன் ஆன்டி நேஷனல் அப்படிங்கிற முத்திரையை தொடர்ச்சியாக இந்திய மக்கள் மீது குத்தி கொண்டிருந்தது இந்தியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் மட்டும் கிடையாது, சமூக வலைதளங்களும் தான், குறிப்பாக யூடியூபும் தான். அப்படிப்பட்ட யூடியூபர்கள் யோசிச்சு அப்படியே புதஞ்சு கிடக்கிற பல்வேறு விஷயங்களை டீகோட் பண்ணி பேசக்கூடிய பல வலதுசாரி ஆதரவு YOUTUBERS சமூக வலைதளங்களை செயலாடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு யூடியூபரான abhi and niyu ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அவர்கள் வந்து இப்போ புழக்கப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவர்கள் மீது வைக்கப்படுற விமர்சனத்துல இருந்து அவங்களும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ட்ரிகர் ஆகி 2-3 நாட்களாக சமூக வலைதளங்கள்ல கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அவங்களை ட்ரிகர் பண்ணது யாரு, எதனால abhi and niyu அப்படிங்கிற அந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த யூடியூபர்ஸினுடைய வேலைகள் என்னவா இருக்கு, அந்த இந்த விவகாரத்தை நாம எப்படி பாக்குறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல abhi and niyu அப்படிங்கிற இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எதனால ட்ரிகர் ஆனாங்க, யாருனால ட்ரிகர் ஆனாங்கன்னு கேட்டீங்கன்னா சங்கிங்கனாலதான். சங்கி என்ன வேலையை பார்த்திருக்காங்க அப்படின்னா, நம்ம dhruv rathee தெரியும், தொடர்ச்சியாக பாஜக எப்படிப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கு, இன்னைக்கு இந்தியாவுல ஒரு dictatorship பை நோக்கி இந்தியா போயிட்டு இருக்கின்றதை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு இந்தியராக dhruv rathee இருக்காரு. அவர் பேசக்கூடிய வீடியோக்கள் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கப்படுது. பல்வேறு மாநிலங்கள்ல ஸ்கிரீனை கட்டி அந்த இடத்துல போட்டு காமிக்கிறாங்க, எப்படி எலக்டோரல் பாண்ட்ஸ்ல என்ன மாதிரியான ஊழல் நடந்திருக்கு, இன்னைக்கு பாஜக என்ன மாதிரியான ஒரு ஆட்டோகிரசியை நோக்கி இந்தியாவை தள்ளிட்டு இருக்காங்க, பிரதமர் நரேந்திர மோடியான பிம்பம் அப்படின்றது எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, அண்ட் மாற்றம் அப்படின்றது ஏன் தேவை அப்படின்றதை தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக dhruv rathee இருக்காரு. dhruv rathee மீது மிக கடுமையான விமர்சனங்களை தொடர்ச்சியாக சங்கிகள் வந்து முன் வச்சிட்டே இருக்காங்க. அவர் ஆதாரம் இல்லாம பேசுறாரு, அவர் narendra modi எதிர்த்து பேசுறாரு, அவர் பாஜக எதிர்த்து பேசுறாரு, அவர் வந்து ஒரு கைக்கூலி, அவர் ஒரு ஸ்டூஜ், அவரு மற்ற கட்சிகள் இயக்குது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆதரவாளர், MK ஸ்டாலினுடைய ஆதரவாளர், காங்கிரசினுடைய ஆதரவாளர், அவங்க எல்லாம் காசு கொடுத்து அவங்க பே பண்ணி தொடர்ச்சியாக dhruv rathee பேச வைக்கிறாங்கன்ற விமர்சனத்தை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் ஒண்ணு ஒன்னா பஸ் பண்ணிட்டே இருக்காரு. பாஜகன்ற கட்சி எப்படி செயலாற்றுது, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தாட் ப்ராசஸ் என்னவா இருக்கு, அவருடைய பிஹேவியர் என்ன, ஏன் இவருடைய செயல்படுறாரு, அண்ட் இது தொடர்ந்தால் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரும் பட்சத்துல இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பேராபத்து இருக்கு அப்படின்றது தொடர்ச்சியாக ஒரு ஒரு வீடியோவா ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட அவருடைய வீடியோஸ் அப்படின்றது அவ்வளவு கோடிக்கணக்கான இந்தியர்களால தொடர்ச்சியாக அவர்கள் வீடியோ எல்லாம் பார்க்கப்பட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பொறுக்க முடியாத சங்கிகள் அவரை மிக கடுமையாக நீ ஒரு கைக்கூலி அப்படின்ற விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலதான் இன்னைக்கு dhruv rathee வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருக்காங்க. அண்ட் எல்லாத்தையும் நான் வந்து இன்னைக்கு ஸ்டேக்ல விட்டுருக்கேன். இன்னைக்கு என்னுடைய கெரியர், என்னுடைய லைஃப், அவருக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான லைஃபே இருக்கு. அவர் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, ஒரு ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கான லைஃப் எல்லாமே செட்டில்டு தான். அவருக்கு கல்யாணம் பண்ணிட்டாரு, நிறைய சம்பாதிக்கிறாரு, ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். அவருடைய லைஃப் அப்படின்றது இந்த பாலிடிக்ஸ்குள்ள இன்க்ளூட் ஆகி தான் அவருடைய லைஃப்பை வந்து அவர் பெட்டர் ஆக்கிக்கணும் அல்லது ஒரு பாப்புலாரிட்டியை தேடணும் அப்படின்ற அவசியம் அவர் கிடையாது. இன்னும் எடுத்துக்காட்டு சொன்னா நம்ம madan gowri வந்து கம்பேர் பண்ணலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கண்டென்ட் கிரியேட்டர் அவர். அவர் வந்து இன்னைக்கு பாலிடிக்ஸை பேசிதான் பிரதமர் narendra modi என்னவாக இந்தியாவை மாற்றியிருக்காரு, இன்னைக்கு இந்த அரசியல் எப்படி மக்களை பால்படுத்தி இருக்கு, எவ்வளவு மோசமாக இந்த அரசியல் எப்படி மக்களை ரொம்ப கீழ்த்தரமாக கொண்டு போயிருக்கின்றதை madan gowri பேசுறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பேசல. ஏன்னா ஆப்வியஸா அவங்களுடைய பணத்தை அவங்க வந்து சேவ் பண்ண வேண்டிய தேவை இருக்கும். நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடலான்ற நிலையில தான் இப்படியான யூடியூபர்ஸ்லாம் இருப்பாங்க. காரணமா அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதுல உழைப்பை செலுத்திருப்பாங்க, ஒரு 5-6 ஆண்டு கால உழைப்பு இருக்கும், அதுல அவங்க நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் உருவாக்கியிருப்பாங்க, பணத்தை ஈட்டியிருப்பாங்க. இதை லூஸ் பண்றது ஒரு பாலிடிக்ஸ் பேசி அதை லூஸ் பண்றது அப்படின்றதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனாலதான் madan gowri போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான யூடியூபர்ஸ் யாரும் பொலிட்டிக்ஸை பெருசா பேசுறது கிடையாது. இன்னைக்கு இந்த எலெக்ஷன்ல எந்த பக்கம் மக்கள் நிக்கணும், ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு நடுநிலை அப்படின்றது ஒரு பொய், அது வந்து ஒரு ஹம்பக் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. எந்த ஸ்டாண்ட்ல நீங்க நிக்கிறீங்க, யார் பக்கம் நிக்கணும் அப்படின்றதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் எல்லாருமே இருந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் madan gowri எல்லாம் ஒதுங்கி இருக்காரு. இதை விட இழப்பதற்கு நிறைய இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் தான் dhruv rathee. But அவர் நேரடியாக இறங்கி களத்துல நின்று பாஜக நீக்கப்படணும், அகற்றப்படணும், பிரதமர் narendra modi மீண்டும் இந்தியாவுடைய பிரதமராக வரக்கூடாது, ஒரு எரியிற கார்ல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், இன்னைக்கு வந்து எனக்கு மாற்று கார் ஒண்ணு வேணும், ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு சஃபஸ்டிகேட்டடான கார் வேணும், அப்பதான் நான் இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. கார் எரிஞ்சிட்டு இருக்கு, நீ வந்து ஏதோ ஒண்ணுல ஏறி இப்ப வெளியே போயிடணும், இல்லைன்னா நீ அவ்வளவுதான் செத்து போயிருவ அப்படின்ற அறிவிப்பை தொடர்ச்சியாக dhruv rathee முன்வச்சே இருக்காரு. இதை மிக கடுமையாக சங்கிகள் ரொம்ப தர குறைவாக அவர் விமர்சனத்தெல்லாம் முன்வைக்கும் பொழுது dhruv rathee ஒரு முக்கியமான பாயிண்ட் முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்து ரொம்ப செழிப்பா இருக்கணும், நான் வந்து ரொம்ப பணத்தோட இருக்கணும், பணம் தான் அடிப்படையான தேவை, அதான் முக்கியமான தேவை, அதனாலதான் நான் இப்படி பேசுறேன் அப்படின்னா நான் டைரக்டா வந்து நான் பாஜகவை ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிடுவேன். இன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்தால் எனக்கு பணம் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். இன்னைக்கு வந்து நேஷனல் கிரியேட்டர்ஸ் மீட் ஒரு கிரியேட்டர்ஸ் மீட்லாம் நடந்துச்சு. அதுல பாஜகவினுடைய ஆதரவு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாரும் கலந்து கொண்டாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பரிசுலாம் கொடுக்கப்பட்டது. பீர் பைசப்ஸ் வாங்கினாரு, abhi and niyu வாங்கினாங்க, கீர்த்தி ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்கோம், அவங்க போய் வாங்கினாங்க. இப்படி பல முக்கியமான வலதுசாரி ஆதரவு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாருக்கும் பிரதமர் கையால விருது வந்து கொடுக்கப்பட்டுச்சு. சோ இதெல்லாம் நான் வாங்கியிருப்பேன். இன்னைக்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் ஈஸியா என்னால வாங்கிட்டு போக முடியும். நான் வந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து, பாஜக தான் இந்தியாவிலே இருக்கக்கூடிய இல்ல உலகத்துல இருக்கக்கூடிய one of the richest political party. அவ்வளவு பணம் பாஜக கிட்ட கூஞ்சு கிடக்கு. கிட்டத்தட்ட எலக்ட்ரல் பாண்ட்ஸ்லேயே 6000 கோடி தாண்டி வாங்கக்கூடிய ஒரு கட்சி. இன்னும் பிஎம் கேர்ஸ்ல எவ்வளவு போச்சு என்ன ஏதுன்றதாலும் நமக்கு தெரியாது. அப்போ இவ்வளவு பெரிய பணக்கார கட்சியை ஆதரிப்பது அப்படின்றதான் புத்திசாலித்தனம். நீங்க நான் இவ்வளவு பேசுறேன், எனக்கு பாஜகவை ஆதரவு கொடுத்துட்டு போக முடியாதா அப்படின்ற கேள்வியை வந்து Dhruv Rathee முன்வைக்கிறாரு. அப்பதான் abhi and niyu வந்து சுட்டி காட்டுறாரு. இன்னைக்கு abhi and niyu அவங்களாம் பாருங்க எப்படி சரண்டர் ஆகி போய் பிரதமர் கிட்ட போய் அவார்டு வாங்கிட்டு இருக்காங்க, வாங்கிட்டு உங்க எனர்ஜி அளவுக்கு பேசணும் அப்படின்னு தான் நாங்க ட்ரை பண்றோம்னு சொல்லி வெளிப்படையாக சரணாகதி அடைந்து அவர்களெல்லாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சு இன்னைக்கு நேஷனல் கிரியேட்டர்ஸ்ன்ற அவார்டு வாங்குறாங்க, அவங்களுக்கு பணம் கொட்டிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தேர்வு செய்ய முடியும் அப்படின்னா என்னாலையும் அதை தேர்வு செஞ்சுட்டு போக முடியும். But I am here to fight அப்படின்றத dhruv rathee வந்து குறிப்பிட்டிருக்காரு. நான் இங்க வந்து மக்களுக்கு எது தேவை, அடுத்த சந்ததிக்கு என்ன தேவை, இந்தியாவுக்கு என்ன தேவை அப்படின்ற எண்ணத்தோட தான் நான் பாஜகவுக்கு எதிரான சண்டை முன் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கேன். எனக்கு இழப்பதற்கு நிறைய இருக்கு, பட் இருந்தாலும் வரலாற்றுல நான் எந்த பக்கம் இருந்தேன், இன்னைக்கு வந்து நான் எந்த பக்கம் இருந்தேன்றதை எனக்கு வரலாறு வந்து கண்டிப்பாக நினைவுபடுத்தும். இந்த டைம்ல கண்டிப்பாக நான் பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடை எடுக்க வேண்டும் என்பதை ஒரு அரசியல் முடிவாக எடுத்து செயலாற்றி கொண்டிருக்கிறேன். சோ என்ன வந்து கைக்கூலின்னு சொல்ற நபர்கள் நிஜமான கைகூலிகள் வந்து இவங்க தான். சோ இப்படி இருக்கிற காலகட்டத்துல நான் எதிர்த்து சண்டை போடுறது அப்படின்றது என்னுடைய பாலிடிக்ஸ் அப்படின்றத dhruv rathee வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அப்பதான் abhi and niyu வந்து மென்ஷன் பண்றாரு, அவங்க எப்படி செயல்பட்டு இருக்காங்க அண்ட் அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றது பாஜகவுக்கு ஆதரிச்சு பாஜகவுக்கு சொம்பு தூக்குறது தான் அவங்களுடைய செயல்பாடாக இருக்கு. அவங்க வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க அப்படின்றதை சுட்டி காட்டின உடனே தான் abhi and niyu வந்து ட்ரிகர் ஆகுறாங்க. இன்னைக்கு வந்து என்ன dictatorship னு சொல்றீங்க, நாங்க இப்போ பாஜகவுக்கு நாங்க இப்போ ஆதரவா போனோம்லாம் அவங்க வந்து கேட்கல, எப்படி dictatorship நீங்க சொல்லலாம், dictatorship னு நீங்க ஒரு டிக்டேட்டர் அப்படின்னு சொல்றீங்கன்னா எப்படி dictatorship பத்தி நீங்க வீடியோ போடுறீங்க? நீ பிரதமரை வந்து ஒரு சர்வாதிகாரின்னு ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அப்ப டெமோக்ரஸி இருக்கு, ஜனநாயகம் இருக்கிறதுனாலதான் நீங்க சர்வாதிகாரின்ற வீடியோ போட முடியுது அப்படின்னு ரொம்ப அறிவா பேசுற மாதிரி நினைச்சிட்டு அது பேசுறதா இருக்கட்டும். அவரை வந்து பர்சனலாக வந்து ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஜெர்மனில இருக்கார் அப்படின்றதுனால அவரை வந்து ஒரு நாய் அப்படின்ற விமர்சனத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. ரொம்ப கீழ்த்தரமாக மலினமாக அவர் மீது பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் ஆப்வியஸாக இந்த விமர்சனங்கள் எல்லாம் அவர்கள் எதுவும் தூரத்தை எதுவும் பண்ணாது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இவருடைய வேலை அப்படின்றது, இவருடைய அஜெண்டா அப்படின்றது என்ன? இத்தனை ஆண்டு காலமாக abhi and niyu மாதிரியான முக்கியமான வட இந்தியாவில் இருக்கக்கூடிய YOUTUBERS என்ன பண்ணாங்க அப்படின்னா பாஜகவை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறது. ஒரு பக்கம் பிரைம் டைம் டிபேட்ல, பிரைம் டைம் நியூஸ்ல எப்படி இன்னைக்கு எதிர்பக்கம்ல இருந்து இன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்து ஒரு டெமோக்ராட்டிக் வாய்ஸா யாராவது பேச முடியுமா ஒரு பிரைம் டைம் டிபேட்லன்னு கேட்டீங்கன்னா விட மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அர்ணாப் கோஸ்வாமியா இருக்கட்டும், இந்தியாவினுடைய முன்னணி பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய நவிகா குமாரா இருக்கட்டும், இப்படி யார் ரவிசங்கரா இருக்கட்டும், யார் என்ன டிபேட் நடத்தினாலும் அங்க ஒரு டெமோக்ராட்டிக் வாய்ஸ் அந்த நேரத்துல பேச முடியுமா, அவருடைய குரலை பதிவு செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதெல்லாம் அடித்து நொறுக்கிற அளவு தான் அவங்களே பேசுவாங்க. இன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக பேச தேவையில்லை, அதை அந்த ஆங்கர்ஸை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருவாங்க. இவர்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம்ல பண்ணிட்டு இருக்கிற வேலையை நேரடியாக ஒரு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் போடுறேன். இன்னைக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து ஏன் வந்து ரொம்ப நல்ல திட்டம், இன்னைக்கு வந்து அன்கான்ஸ்டியூஷனல்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ரத்து செய்த திட்டத்தை இன்னைக்கு தமிழ்நாட்டுல rangaraj pandey வந்து அதுலதான் வந்து ஃபுல் டீடைல்ஸ் வந்துச்சு. எலக்ட்ரல் பாண்ட்ல தான் யார் யார் எவ்வளவு பணம் கொடுத்தா அப்படின்ற தகவல் முழுக்க முழுக்க வந்தது. அது வந்து ஒரு சிறப்பான திட்டம் அப்படின்னு rangaraj pandey பேசிட்டு இருக்காரு. உச்சநீதிமன்றம் அன்கான்ஸ்டியூஷனல் சொல்லியிருக்கு. மக்களுக்கு எதுவுமே தெரியல, உண்மை தெரியல, யார் காசு கொடுக்குறா, யார் வாங்குறா, எப்படி இவ்வளவு பணம் போகுது, இது வந்து எதுவுமே தெரியாம இருக்குன்னு அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக இருக்குன்னு சொன்ன ஒரு ஸ்கீமை வந்து அது வந்து ஒரு அருமையான திட்டம் சொல்லி வெளிப்படையாக ஒரு மக்கள் மேடையில அவங்க பேசுறாங்க அப்படின்னா இவருடைய வேலை திட்டம், இவருடைய அஜெண்டா அப்படின்றது பாஜகவை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அவர்கள் எல்லா விதத்திலையும் ஒரு புனிதமானவர்கள், அப்பழுக்கற்றவர்கள், அவர்களை மாதிரி ஒரு நேர்மையான கிடையாது. அதாவது இவ்வளவு நியூஸை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற காலகட்டத்திலேயே இவ்வளவு பச்சையான ஒரு புழுகிற வேலையை தான் அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சில விஷயங்களை வந்து சுட்டி காட்ட விரும்புறேன். குறிப்பாக எப்படி வந்து இது ஆப்ரேட் ஆகும், இந்த யூடியூப் எக்கோ சிஸ்டம் எப்படி வந்து வேலை செய்யும் அப்படின்றத ஒரு சில எக்ஸாம்பிளோட நான் சொல்ல விரும்புறேன். முதல்ல ஒரு இன்டர்வியூ நடக்கும்போதே நம்ம வந்து அதை ஈஸியா நம்மளால செட் பண்ணிடலாம். நம்ம அதை எப்படி கொண்டு போக போறோம், நம்ம போடுற கேள்விகள்ல இருந்து ஒருத்தரை எவ்வளவு நல்லவராகவும் காட்ட முடியும், கெட்டவராகவும் காட்ட முடியும், அதை ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். அதற்கு உதாரணமாக sai deepak வந்து பீர் பைசப்ஸ்ல ஒரு இன்டர்வியூ வந்து எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அதற்கே வந்து பயங்கர பில்டப்லாம் கொடுத்திருப்பாரு. இன்னைக்கு வந்து பீர் பைசப்ஸ்ல வந்து எவ்வளவு கால்ஸ் வந்துச்சு, மெசேஜஸ் வந்துச்சு. இவர் வந்து one of the paid godi YouTuber beer பைசப்ஸும். அவர் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆங்கர்ஸ், ராஜ்தீப் சர்தேசாய் உட்பட மிகப்பெரிய ஆங்கர்ஸ் யாருமே வந்து இவ்வளவு பெரிய தலைவர்களை வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மோடி கேபினட்ல இருக்கக்கூடிய எல்லா மினிஸ்டர்ஸும் வந்து பேசியிருப்பாங்க. பியூஷ் கோயல்ல இருந்து, ஸ்மிருதி இரானில இருந்து, ஜெய்சங்கர்ல இருந்து இப்படி பல மினிஸ்டர்ஸ், முக்கியமான பல ஐஏஎஸ் அதிகாரிகள், ரிட்டையர்டு ப்ரொஃபஷனல் செக்ரட்டரிஸ் அண்ட் பல தலைவர்கள், இப்படி பலர் வந்து அந்த சேனல் வந்து பேசியிருப்பாங்க. எல்லாமே வந்து அவர்களுடைய முகம் என்ன, அவர்கள் வந்து இந்தியாவுக்கு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளவு பெரிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம நார்மலான கேள்விலாம் கேட்க முடியாது. எனக்கு என்னோட பிரச்சனை இதெல்லாம் ஏன் நடக்கலன்ற கேள்விலாம் அங்க இருக்காது. அவங்க ஏதோ பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க, யாருக்கும் ஒண்ணு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்கன்ற அளவுல தான் அந்த இன்டர்வியூவே கட்டமைச்சு அப்படியே கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அதுல sai deepak நடக்கக்கூடிய அந்த நேர்காணல ஒரு கேள்வி கேட்டிருப்பார். இந்தியாவில இருந்து ஒரு 3 பேரை வெளியே அனுப்பணும் அப்படின்னா யாரு 3 பேரை வெளியே அனுப்புவீங்க அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருப்பாரு. இது வந்து எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான, எவ்வளவு கேவலமான, கீழ்த்தரமான கேள்வியா இருக்க முடியும். முதல்ல ஒரு ஆங்கர் வந்து இப்படியான கேள்வியை முன்வைக்க முடியுமா? இந்தியாவில இருந்து 3 பேர் வெளியே அனுப்பணும்னா எப்படி ஒரு ஆங்கரால யோசிக்க முடியும்? அண்ட் அந்த வார்த்தையை சொல்றது அப்படின்றது எவ்வளவு அபியூசிவான ஒரு வார்த்தை. யாருக்கு உரிமை இருக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு குடிமகனை வந்து நீ வெளியே போன்னு சொல்றதுக்கு? இந்த நாட்டுல யாருக்குமே அதிகாரம் கிடையாது. யாருமே அப்படி சொல்லவே முடியாது. உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நபர்கள் அதெல்லாம் பேசவே முடியாது, சொல்லவே முடியாது. ஆனா இது ரொம்ப சட்டிலா ஒரு இன்டர்வியூல பிளான் பண்ணி ஒரு 3 பேரை நீங்க வெளியே அனுப்பணும்னா யாரை வெளியே அனுப்புவீங்கன்ற கேள்வியை ஒரு பாட்காஸ்ட்ல கேட்டிருப்பாரு. அதற்கு அந்த ஆள் பதிலும் சொல்லியிருப்பாரு. ரொமிலா தாப்பர் வெளியே அனுப்பணும், historian Romila Thapar, professor Irfan Habib, journalist Barkha Dutt, இவங்க தான் இந்த 3 பேரை வந்து நான் வெளியே அனுப்பணும்னு. அதாவது முதல்ல 3 பேரை இந்தியால இருந்து வெளியே அனுப்பணும்னு கேட்கறதே ஒன்று அயோக்கியத்தனம். எந்த நாடா இருந்தாலும் கோ எக்ஸிஸ்ட் ஆகுறது, உன் கூட நான் இருக்கிறது, என் கூட நீ இருக்கிறது, டிஸ்பைட் the difference, despite என்ன ஐடியாலஜி டிஃபரன்ஸா இருந்தாலும் சரி, என்ன ஒரு வித்தியாசங்கள் இருந்தாலும் சரி, அந்த வித்தியாசங்களோட கோ எக்ஸிஸ்ட் ஆகுறது தானே ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கையா இருக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது ஜஸ்ட் because உனக்கு வேற ஐடியாலஜி இருக்கு, உனக்கு வேற சித்தாந்தம் இருக்கு அப்படின்றதுனால இங்க இருந்து விரட்டி விடுறேன், அதாவது அவ்வளவு பேர் பாக்குறாங்க, யாருக்குமே இது அபியூசிவா தெரியல அப்படின்னா இந்த நரேட்டிவை இவங்க எப்படி புஷ் பண்றாங்கன்றதுதான் இங்க இருக்கக்கூடிய டேஞ்சரா நம்ம வந்து உணர்றோம். இதெல்லாம் வந்து ரொம்ப நிறைய வியூஸ் போன பாட்காஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிட். இன்னொன்னு எடுத்துக்கணும்னா அவரோட அந்த ரன்வீர் அலகாபாதியாவுடைய இன்னொரு இன்டர்வியூல ஆனந்த் ரங்கநாதன் அப்படிங்கிற ஒரு வலதுசாரி அவரை வந்து இன்டர்வியூ பண்ணியிருப்பார். அதுல வந்து அவர் ரொம்ப நார்மலைஸ் பண்ணியிருப்பார். அவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சங்கி, வெறுப்பு, இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு கொண்ட ஒரு மனிதர் அவர். அவரை கூட்டு வந்து இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ்ல இடிக்கிறாங்களே புல்டோசர் வச்சலாம், அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க போது அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸ்டான வேலை தான். பட் இருந்தாலும் அவங்க வந்து கோர்ட்டு ஆர்டர் இருக்குன்றாங்க, அவங்க வந்து லீகலா பண்றாங்க, அப்போ வந்து நம்ம என்ன பண்ண முடியும், என்க்ரோச் பண்ண சொல்றாங்க, லீகலா தான் பண்றாங்க, லீகலா பண்ணனால நம்மளால எதுவும் பண்ண முடியாது. அப்படியே அதை வந்து அப்படியே பூசி மொழுகுவாரு. அவர் வந்து அங்க ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் மாதிரியும் கிறிஸ்தவத்தின் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் வெறுப்பே இல்லாத மாதிரியும் அவர்களுடைய அந்த முகத்தை, சங்கின்ற அந்த கோர முகத்தை அப்படியே பூசி மொழுகி எவ்வளவு ஒரு ஸ்வீட்டான ஒரு மனிதர் இவர், எவ்வளவு ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் இவர், இவரா இப்படி பேசிட்டு இருக்காரு, ஓ இவர் இப்படி பேசுறது இதுதான் காரணமான அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவா மாத்திர வேலையை இல்ல அவர்கள் செய்யக்கூடிய அந்த வெறுப்பை நியாயப்படுத்தக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து பண்ணிட்டே இருக்காங்க. அதுல ஸ்மிதா பிரகாஷினுடைய ANI podcast குறிப்பிட்டே ஆகணும். அதுல அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாங்க. அதுல பேசும்பொழுது தமிழ்நாட்டுல வந்து கிட்டத்தட்ட இந்த திராவிடியன் மூவ்மெண்ட்னால இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறைக்கு உள்ளானாங்க, அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் வந்து இந்தியாவை காலி பண்ணிட்டு ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்ல, உடனடியாக நம்ம ஸ்ரீதர் வேம்பு இதுதான் வந்து ஒரு கசப்பான உண்மை, நான்லாம் அமெரிக்கா போனதுக்கு காரணமே இதுதான் அப்படின்னு அப்படியே அதை வச்சு உருட்டி இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான நரேட்டிவ் அப்படின்றதெல்லாம் எவ்வளவு டேஞ்சர் ஆனதுன்றதை நம்ம சுட்டிக்காட்ட விரும்புறோம். கிட்டத்தட்ட ஜெர்மனில யூதர்கள் எப்படி நடந்தோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடந்து அதனால போயிட்டாங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பீலாவை போயிட்டு அங்க போட்டாரு. எல்லாருமே தெரியும், ரொம்ப எளிதா தெரியும், இங்க இருந்து ஃபாரின் போறது அப்படின்னா சாதாரண விஷயம்லாம் கிடையாது. மிடில் ஈஸ்ட் போறது ஒரு சாதாரண லேபர் வேலைக்கு போறதா இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள்லாம் போறது அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி ஃபாரின் தான். சிங்கப்பூர்ல போய் டெய்லி ஜாப், ஒரு தின வேலையை செய்யறது, தினக்கூலிக்கான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது, ஒரு மேஸ்திரியா இருக்கிறது, கட்டட வேலை பார்க்கறது, இதுல வேற ஏதாவது ரொம்ப ஒரு சாதாரண வேலையை பார்ப்பது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. மற்றபடி அமெரிக்கா போறது, லண்டன் போறது, அங்க போய் ஒரு கம்பெனில CEO ஆகுறது, அங்க போய் ஒரு கம்பெனில வேலை செய்யறது அப்படின்றது எல்லாமே அவர்களுக்கு வாய்ப்பு முன்னாடில இருந்து கிடைச்சிருக்கு. ஒரு 3 ஜென்ரேஷன் 4 ஜென்ரேஷனா படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஃபாரின்லாம் போக முடியுது அப்படின்றது தான் ரொம்ப யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு கூட பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நல்ல வேலைக்கு ஃபாரின்லாம் போறாங்கன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ரொம்ப சொற்பமான அளவுல தான் வந்து போறாங்க. அந்த அளவுக்கு தான் எக்ஸ்போஷர் இருக்கு. இது எல்லாம் முன்னாடியே கிடைத்த நபர்கள், கிடைக்கப்பட்ட நபர்கள் வந்து ஃபாரின் போறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். அதே வந்து இப்படி பூசி முழுகி அது ஒடுக்குமுறை நடந்து இங்க இருந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி, அதுவும் எங்க காலி பண்ணிட்டு அமெரிக்கா போறாங்களாம், அவ்வளவு பச்சையான பொய்யெல்லாம் பேசியிருப்பாங்க. இது இந்த மாதிரியான நரேட்டிவ் தான் தொடர்ச்சியாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல கட்டமைக்கப்பட்டுட்டே வருது. அந்த வேலையை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய யூடியூபை செஞ்சுட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் இங்க நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான வேலை. அதற்கான ரிவார்டும் கிடைக்கப்பட்டுட்டே இருக்கு. அவங்க வந்து நேஷனல் கிரியேட்டர்ஸ் கூட அவருக்கு அவார்ட் கொடுக்குறாங்க, ஃபண்ட்ஸ் அவங்களுக்கு போகுது, பணம் போகுது. இந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஒரு மனிதாபிமானமற்ற வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்களை தான் dhruv rathee வந்து கால் அவுட் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு திடீர் பாஜக ஆதரவாளர்கள், சைட்ல பாஜக ஆதரிக்கிறது, இல்ல பின்னாடி போய் சுத்தி வந்து பாஜக ஆதரிக்கிறதுன்ற மாதிரி பல்வேறு நபர்கள் இருக்காங்க. அண்ட் அதுக்கு வந்து ரொம்ப பயங்கரமான ரீசன்லாம் சொல்லுவாங்க, ஐடியாலஜிக்கல் ஷிஃப்ட் ஆயிடுச்சு, நான் வந்து ஒரு சித்தாந்தத்துல இருந்தேன், பட் பார்க்கும்போது இங்க அண்ணாமலை வந்துட்டாரு, அண்ணாமலையோட ஐடியாலஜி பார்க்கும்போது இன்னைக்கு வேற ஒரு தலைவர் இருந்தா கூட நான் வந்து பாஜக ஆதரிச்சிருக்க மாட்டேன், பட் இப்பெல்லாம் பார்க்கும்பொழுது அண்ணாமலை ஒரு நல்ல லீடர், திராவிடியன் பார்ட்டி வந்து கரப்ட் ஆயிட்டாங்க, அதனால நான் வந்து பாஜக ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஷிஃப்ட் ஆகி பாஜக ஆதரவு நிலைப்பாடெல்லாம் எடுத்து இன்னைக்கு ரொம்ப சுகபோகமாக வாழ்ந்திருக்கிற நபர்களாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படியான நிலைப்பாடு எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் இருக்காங்க. அவர்களுக்கான அந்த பலனும் நேரடியாக நம்ம கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு கிடைச்சிட்டே தான் இருக்கு. அப்ப இதையெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு பல சேனல்ஸ் வந்து யார் பக்கம் நிற்கணும், மக்கள் பக்கம் நிற்கணுமா, யார் அரசு பக்கம் நிற்கணுமான்ற நிலைப்பாடு எடுத்து மக்கள் பக்கம் நின்று தொடர்ச்சியாக களப்பணி ஆடிட்டு இருக்கோம் அப்படின்றத நான் இந்த இடத்துல கிளைம் பண்ண விரும்புறேன். இன்னைக்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல பாஜக அதோட நிலைப்பாடு எடுத்து ஒரு சேனல் செயல்பட்டு அதற்கான நரேட்டிவை புஷ் பண்ணாங்க, அதற்காக மக்களை பிரெயின் வாஷ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களால கோடிகள்ல புரள முடியும் அப்படின்றதான் நம்மளுடைய டைரக்டான கிளைம். அண்ட் இந்த வீடியோல dhruv rathee குறிப்பிட்டிருந்த முக்கியமான விஷயம் அப்படின்றது மோடியினுடைய மனநிலை வந்து எப்படி ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஈகோயிஸ்டிக்கா ஒரு ஃபாசிஸ்ட நிலைப்பாடு கொண்டு 90கள்ல அவர் எடுத்த ஒரு இன்டர்வியூ வந்து குறிப்பிட்டிருந்தார். அதுல அப்போல இருந்து இப்போ வரைக்கும் எப்படி அவருடைய ஒரு பாசிச மனநிலை இருக்கு, ஒரு ஈகோயிஸ்டிக்கான குணம் இருக்குன்றதை சுட்டி காட்டியிருப்பாரு. அண்ட் அது இன்னமும் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்றத dhruv rathee வந்து சுட்டி காட்டியிருப்பார். அண்ட் இவர் மீண்டும் பிரதமர் ஆனால் அவருடைய நிலைப்பாடு அப்படின்றது எப்படி இருக்கும், எப்படி எல்லா இடத்துலையும் தன்னை முன்னிறுத்திக்க முயற்சிக்கிறாரு, மோடிக்கு கேரண்டி எல்லாமே நம்ம எல்லா இடத்துலையும் பிரதமர் போட்டோ பேனர்ஸ் எல்லா இடத்துலையும் அவர் மட்டும்தான் முகமாக இருக்காரு, பாஜக முகமே தான் மட்டும்தான்றதை எப்படி கிளைம் பண்ணிருக்காரு. இப்படிப்பட்ட நபர் நிச்சயமாக அடுத்த முறை இந்தியாவுடைய பிரதமராக ஆகக்கூடாது, அவருக்கு பதிலாக யார் வந்தாலுமே ஓகே தான், ஒரு தப்பை ஒரு கிரிட்டிசிசமை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நபர் வர வேண்டும் அப்படின்றதுதான் துருவத்தினுடைய பார்வையா இருந்தது. அந்த பார்வையோட நம்ம முழுமையாக உடன்படுறோம். இந்த மாதிரியான வட indian YouTubers எவ்வளவுதான் இன்ஃபுளுன்ஸ் பண்ணாலும் dhruv rathee போன்ற நபர்கள் dhruv rathee பேசக்கூடிய வீடியோ அப்படின்றது இந்தியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. இவர்கள் எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய வீடியோக்களை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவருடைய உழைப்பு, அவர் போட்டிருக்கக்கூடிய இந்த எஃபர்ட் கை கொடுக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.